அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று இருபது, தனிப்படர் மிகுதி. குறள் எண் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்று. தாம் வீழ்வார் தம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக் காழில் கனி. தாம் வீழ்வார் தம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக் காழில் கனி. தாம் விரும்பும் காதலர் தம்மை விரும்புகின்ற பேறு பெற்றவர். தம் காதல் வாழ்வில் விதையற்ற கனியைப் பெற்றவர் ஆவார். தாம் விரும்பும் காதலர் தம்மை விரும்புகின்ற பேறு பெற்றவர். தம் காதல் வாழ்வில் விதையற்ற கனியைப் பெற்றவர் ஆவார். நன்றி, வணக்கம்.